அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Aasracreation. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா விவசாயம் பண்ணுறதுமே கஷ்டம்தாங்க. வெண்டி விவசாயத்தில் நாங்கள் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவப்பட்டிருக்கோம், என்னென்ன நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டிக்காய் வந்து நம்ம வந்து ஒரு நாள் விட்டு விட்டு ஒடிச்சிடணும். இல்லைன்னா இந்த வெண்டிக்காய் ஃபுல்லாமே முத்திரும். முத்திட்டா நம்மளால் வந்து அடுத்த காப்பு வந்து அதுலேருந்து வராது. நம்மளாலே வந்து ஒடிக்கவும் கஷ்டமாகவும் இருக்கும். இதில் உள்ள செடிகளுமே நம்மளுக்கு வந்து அரிக்கும். நம்ம உள்ளே நடக்கும் போதே கை கால் எல்லாமே அரிக்கும். இதில் உள்ள வெண்டிக்காயுமே ஒடிக்கிறது அவ்வளோ கஷ்டங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஒடிக்கும் போதே கையில எல்லாம் கீறி ரத்தம்லாம் வரும். அதனால அவங்க க்ளவுஸ் போட்டு தான் எப்பயுமே ஒடிப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த க்ளவுஸ் போட்டுமே ஒடிச்சாலுமே அவங்களுக்கு வந்து கையெல்லாம் உள்ள கீறி அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்துருங்க. இந்த வெண்டி விவசாயத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாள் விட்டு விட்டு வந்து தண்ணி வந்து அதுக்கு பாய்ச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போதான் வந்து காப்பு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா வெண்டி ஒடிக்கிற போதே வந்து தண்ணி விடுறதுக்கான வேலையெல்லாம் வந்து சைடாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் எல்லாமே ஒடிச்ச பிறகு அதில் இருக்க வளைஞ்சது முத்தல் எல்லாமே எடுத்துட்டு நாங்கள் அப்படியே மார்க்கெட்டுக்கு அனுப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.